வாங்கம்மா, வாங்க, வணக்கம்மா. மேல அனு ரெடி ஆகிட்டு இருந்தாளா, அதான் சரின்னு பார்க்கலான்னு போனேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கம்மா. நீங்க வந்ததை நான் கவனிக்கலம்மா. சாரி, மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ இருக்கட்டும், நாங்க தான் சொல்லாம கொள்ளாம வந்துட்டோம். அனு சொன்னாலே என்னமோ. இவனையே நான் காலையில தான் ஃபோன் பண்ணி அனு கிட்ட சொல்ல சொன்னேன். ரகு, நீ சொன்னியாயா?
ஆமா பாட்டி, அனு கிட்ட சொன்னேன்.
ஆமா, அனு இப்பதான் சொல்றாளே. அதுவும் அவங்க அத்தை வந்து உங்களை பார்த்துட்டு வந்து மேல சொல்றாங்க. அப்பதான் சொல்றேன், ஆமாம்மா மறந்துட்டேன்னு சொல்லி. மன்னிச்சிருங்கம்மா.
அச்சோ, ஏம்மா இப்படிலாம் சொல்றீங்க? நாங்கள் வெயிட் பண்றோம். இல்லைன்னா நான் கொஞ்சம் முன்னாடி போக வேண்டியது இருக்கு பார்த்துக்கோங்க. நாங்கள் போயிட்டு எல்லாருக்கும் சேலெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. நாங்கள் நானும் ரேஷ்மாலாம் போயிட்டு முன்னாடி சேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க பொறுமையா. ம் ரகு, அப்போ டிரைவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, சரியா? நான் வெளியே இருக்கேன். வெளியே வந்தோடனே அப்படியே நான் டிரைவர் கூட போறேன். ம், நீ உங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துறியா?
ஆ சரி பாட்டி.
நீங்கள் மொத்தம் எத்தனை பேருமா வர போறீங்க? ஏன்னா நிறைய பேருனா ரெண்டு கார் போல சொல்லுவேன், அதனால தான்.
மைனி, எத்தனை பேருன்னு சொல்ல? எத்தனை பேரு? நீ, நானு, சின்ன பொண்ணு, உமா, நாலு முடி, புஷ்பா வருவாளான்னு தெரியல என்னன்னு. முத்துமாரியும் பிரியாவும் வண்டியில வந்துருவாங்க. ஒரு காரே போதும் தான். எதுக்கு ரெண்டு மூணு கார்லாம் போய்கிட்டு? கல்யாணத்துக்கா போறோம், கார்ல தானே. அவங்களுக்கு வீண் செலவு இழுத்து வேண்டாம் வேண்டாம் என்ன?
ஐயம்மா, என்ன இதுல செலவு இருக்கு? வீட்டுல சும்மா இருக்கிற காரை கூட்டிட்டு வர போறோம், இதுல தானே.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும்மா. மைனி சொல்ற மாதிரி ட்ரெஸ் தானே எடுக்க போறோம் கல்யாணத்துக்கு. எதுக்கு ரெண்டு மூணு கார்லாம்? ஒரே கார்ல போயிடலாம். அனு ரகு முன்னாடி உட்காந்துக்கிட்டா கூட மத்தவங்க எல்லாருமே பின்னாடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க அப்படியே உட்காந்துப்போம்.
அப்போ சரி ரகு, அப்போ டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறியா? ம், நான் வெளியே கார்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி பாட்டி.
காஃபி போட்டு தரமா, குடிங்க. இப்படி உட்காருங்கம்மா.
இல்லம்மா, ஒரு மாதிரி படபடன்னு வருது. ரொம்ப வெயிலா இருக்கு பாத்தீங்களா? நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஏசிலே இருந்ததுனால இருக்க முடியல. என்னடா இந்த கிளவி பந்தா பண்றாளேன்னு நினைக்காதம்மா. வயசான காலத்துல வெயிலுக்குள்ளெல்லாம் எங்கேயுமே இருக்க முடியல. வீடு வர கொஞ்சம் வெக்கையா இருக்கு. ஏசி இல்லைன்னா காருக்குள்ள ஏசி இருக்கு, கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். அங்கனே உட்காந்துக்கிறமா, பரவாயில்ல இருக்கட்டும். பிரியா முத்துமாரிலாம் எப்படிமா இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ஆ
ஆ ஆ, இருக்காங்க இருக்காங்க. என்ன உங்களுக்கு, நல்லா தான் இருக்காங்க. 8 மணி வரைக்கும் உறங்கிக்கிட்டு காலையில எந்த ஒன்று சோறு, வேற என்ன படுக்க, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். இளவரசி, நான் போயிட்டு வரேன். ஆ சரி மைனி.
என்னாச்சுமா? பிரியாவை பத்தி கேட்ட உடனே இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க. ஏதாச்சும் சண்டையோ? பிள்ளை எதுவும் எதிர்த்து எதிர்த்து ஏதாவது பேசிட்டு இவங்கள? ஆ, எங்ககிட்ட சொல்லுங்கம்மா, நான் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கேன் எப்படி நடக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி. ஆ
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. எங்க மைனிக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, பிரியாக்கும் உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டு இருப்பா போல. அதான் வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி எதுவும் இல்லை. எங்க மைனி பிரியாவை நல்லா பார்த்துப்பாங்க. பெத்த பிள்ளைய விட ரொம்ப நல்லாவே பார்த்துப்பாங்க. என்ன கொஞ்சம் இப்போ அவங்களுக்கும் உடம்பு முடியலையா, இந்த மாடுலாம் நிறைய கிடக்குன்னொன்னே எங்க அண்ணனும் ஒத்தாசையே இருக்க மாட்டேங்க பார்த்துக்கோங்க. அதான், வேற எதுவும் இல்லை. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கம்மா.
ஆ சரி.
நீங்க எதுவும் சொல்லிக்க வேண்டாம் பிரியாவோட அம்மா கிட்ட.
நான் ஏமா சொல்ல போறேன் இதெல்லாம்?
சரிம்மா, அப்ப நான் உங்களுக்கு ஜூஸ் ஆச்சு எதனா போட்டு கொண்டு வரேன்.
ஐயோ எதுவுமே வேண்டாமா எனக்கு. ஏற்கனவே சுகர் தைலாயிரம் தொட்டு இருக்கு. என் பேரன் என்னை எதுவுமே சாப்பிட விட மாட்டான். ஆமா, அன்னைக்கு வந்தோடனே காஃபி குடிச்சதே பெரிய விஷயமா தான் இருக்கு. எதுவும் தேவையில்லாமா. ம் சரிங்களா, தப்பா எடுத்துக்காதீங்க. அதுவும் இல்லாம போயிட்டு சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வரணும்னு என் மருமவ ஆர்டர் போட்டிருக்கா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, நேரத்தோட போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு வரணும். ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பந்தக்கால் நடுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து முகூர்த்த கால் நடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணணும். இது சொந்தக்காரங்களுக்கு கூட யாருக்குமே சொல்லலை. நீ ரொம்ப நெருங்கிய சொந்தங்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கோம். பத்திரிக்கையே அடிக்கலாமா? பத்திரிக்கையே முருகன் கிட்ட சொல்லியிருந்தோம். அதை எதுவும் உடனேலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால ரொம்ப நெருங்கிய சொந்தங்களுக்கு மட்டும் நேரில் போயிட்டு சொல்லிட்டு வந்துடுறோம், நாளைக்கு போல பந்தக்கால் நட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நானும் முத்துமாரி கிட்ட சொல்லியிருக்கேன். பாவம் அந்த பிள்ளை தான் அங்கனே இங்கனே அலையுது எனக்காண்டி.
ஆ சரி சரிம்மா. அதனால சீக்கிரம் போயிட்டு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கா சேலையெல்லாம்.
அவங்க வரலையா?
அவளும் வருவாம்மா. கோவில்ல போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன், நல்ல காரியம் பண்ண போறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ அம்மையும் மவளும் ரெண்டு பேரும் போயிருக்காங்க.
ஆ சரிம்மா. தம்பி நீங்க ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
எனக்கு எதுவுமே வேண்டாம்மா, இருக்கட்டும். அனு எங்க இருக்காங்க?
அதுவும் மேலதான் இருக்காய்யா.
ஆ சரி, நீங்க கிளம்பணும்னா கிளம்புங்க.
பக்கத்துல கொஞ்சம் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வரேன்யா. அது வரைக்கும் இருந்துக்கிறியா? நீ கார்ல இருந்துக்கிறியா?
எனக்கு பரவாயில்ல, இருந்துக்கிறேம்மா.
ஆ சரி. ராகு கீழே வந்துட்டீங்களா நீங்க? ஐயோ என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. முதல் வாட்டி ஆப் சாரி கட்டி அவங்க கிட்ட கட்ட போறேன். என்ன சொல்லுவாங்க? நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க எப்பவுமே. ஆமா ரகு மாமனை கூப்பிடுவாங்க, போடா பொறுக்கி.
ம்.
அழகா தான் இருக்கேன் இந்த சாரிலையும். என்ன சொல்லுவாங்க?
ம், கேவலமா இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னடி சொன்ன, என்னடி சொன்ன? ஆ, ஆ, பொறுக்கியா? பொறுக்கி என்ன பண்ணுவான்னு காட்டுட்டா? ஆ?
இங்க பாருங்க, கிட்ட வராதீங்க. எங்க அம்மா கீழே தான் இருக்காங்க. அப்புறம் சத்தம் மட்டும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தான் கெட்ட பேரு. ஆமா.
யாரு, எனக்கா?
ஆமா.
இப்ப சத்தம் போடு.
அம்மா
எங்க இப்ப சத்தம் போடு.
இங்க பாருங்க, அமைதியா வெளியே போங்க. நல்ல பையனா சொல்லிட்டேன், தேவையில்லாம பண்ணாதீங்க. ம்.
என்னடி சொன்ன? பொறுக்கி பொறுக்கி என்ன பண்ணுவான்னு பாப்போமா?
அச்சோ வெளியே போங்க, எங்க அம்மா வந்துருவாங்க. ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
அனு.
இப்ப ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அமைதியா வெளியே போங்க சொல்லிட்டேன், கொன்னுருவேன். தள்ளி போ, தள்ளி போடா பொறுக்கி.
மறுபடியும் பொறுக்கி? ம்?
ஆமா, இந்த மாதிரி வீட்டுல யாரும் இல்லாத பொண்ணுகிட்ட வந்து தகராறு பண்ணா வேற என்ன பேர் வைப்பாங்க? நல்லவனா சொல்லுவாங்க? உன்னெல்லாம் நல்லவனு சொல்ல முடியாது, அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ? ம், என்ன பண்ணுவ?
இங்க பாரு, ஓரா பேசாத. வீட்டுல யாருமே இல்ல, புரிஞ்சுக்கோ.
ஆ இல்ல, எங்க அம்மா இருக்காங்க. நீ சும்மா என்ன மிரட்டுறதுக்காண்டி சொல்ற. அம்மா
கத்து, எவ்வளவு வேணா கத்து, யாரும் வரப்போறது இல்ல. இப்போ நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட.
என்ன சொல்றீங்க?
ஆமாடி, என் பொண்டாட்டியே.
இங்க பாருங்க, தள்ளி போங்கன்னு சொன்னேன்.
அப்படிலாம் போக முடியாது.
ரகு விளையாடாதீங்க, தள்ளி போங்க.
தள்ளி விடுற நீ. ம்? உன்ன
இங்க பாருங்க ரகு, விளையாடாதீங்க. இத்தனை கஷ்டப்பட்டு மேக்கப்லாம் போட்டிருக்கேன். நீங்க சொன்னதுக்காண்டி தாவணிலாம் கட்டியிருக்கேன். ஆமா, வந்த உடனே எப்படி இருக்குன்னு சொல்லாம என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க. ம், என்ன உங்களுக்கு திமிரா? சொல்லுங்க, எப்படி இருக்கு? அழகா இருக்கனா, நல்லா இருக்கனா சொல்லுங்க. வந்ததுல இருந்து எதையாச்சும் எடக்கு முடக்க பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டீங்க. உங்களை.
ஆ நல்லா இருக்கு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அது எப்படி, அது எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டா எப்பவுமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவானா பொறுக்கி. ஆ இந்த பொறுக்கிக்கு இந்த Dress பிடிக்கல, அதனால சேஞ்ச் பண்ண.
ஆ, அதெல்லாம் முடியாது, சேஞ்ச்லாம் பண்ண மாட்டேன். போங்க, எனக்கு வேலை இருக்கு. சும்மானா நீங்கள் சேஞ்ச் பண்ணணுவீங்க, இப்போ மெனக்கட்டு உட்காந்து சேஞ்ச் பண்ணுமா? இதுவே கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்கேன் தெரியும்ல. ஆ, நீங்கள் சொன்னீங்கன்னு தான் கட்டினேன். ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? நல்லா இல்லையா?
இல்ல.
ரகு.
இல்ல.
சரி போங்க, நல்லா இல்லைண்ணா.
<laughs> எனக்காண்டி சேஞ்ச் பண்ண மாட்டியா?
சரி மாத்துறேன், வெளியே போங்க.
ஆ, அது எப்படி வெளியே போவாங்க?
அப்போ
அதெல்லாம் முடியாது. நான் கண்ணை முடிக்கிறேன், இல்லைன்னா அந்த சைடு திரும்பி நின்னுக்கிறேன். நீ சேஞ்ச் பண்ணிட்டு காட்டு. ஒருவேளை அந்த சரியா நல்லா இல்லைன்னா உடனே மாத்தணும்ல. இப்ப வெளியே போயிட்டுன்னு வச்சுக்கேன், வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும். அதுக்கு தான் சொல்றேன். பேசிக்கலி நான் ரொம்ப நல்லவன், உனக்கு தெரியும்ல.
நீ எவ்வளோ நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த திருட்டு போன எதுக்கு பிளான் பண்றதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வெளியே போட பொறுக்கி.
அனு.
வெளியே போன்னு சொன்னேன். என்ன யாருமே காங்கல? முத்து மாதிரி அப்படியே போறேன்னு சொன்னாங்க. ரொம்ப முடியல உடம்பெல்லாம். அம்மா. பிரியா, எப்பமா வந்த? இப்பதான் வந்தம்மா. உடம்பு சரியில்லைன்னு மைனி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பரவாயில்லையாம்மா? உடம்பு சரியில்லைன்னா ஏமா வரணும்? கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம்ல வீட்டுல. வீட்லயே படுத்து இருக்கிறதுக்கு ரொம்ப வலிக்குதுமா உடம்பெல்லாம், ஒரு மாதிரி இருக்கு. அங்க போனா கொஞ்சம் ஜாலியா இருக்கும். ரகுலாம் வருவாங்கல்ல, அதான் வந்தேன். ரகு வந்ததா சொன்னாங்க. ரகு யாருமே காணோம். இவ்வளவு நேரம் ரகு தம்பி இங்கதான் இருந்தாங்கம்மா. இப்பதான் வெளியே போயிருக்காருன்னு நினைக்கேன். இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருந்தாரு, வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேம்மா. ஓ அப்படியா, சரிம்மா. அனு கிளம்பிட்டாளா? வெளியே வண்டி நிக்கு. நான் அனு கிளம்பிட்டானா கூட்டிட்டு போய் நானும் அனு உட்காந்துக்கிறோம். ஆ கிளம்பிருப்பாம்மா, அப்பம்மா வச்சு கிளம்பிக்கிட்டு இருந்தா. ஆ சரிம்மா, நான் உள்ள போறேன். மேல இருக்காம்மா. ஆ சரிம்மா. அங்க யாரு சின்ன பொண்ணு மாதிரிலாம் இருக்கு. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, இங்க வா. சரிம்மா மேல போ. சரியா, மேலதான் இருக்கா. சின்ன பொண்ணுலாம் வராங்க, அவங்களையும் அனுப்பி விடுறேன். ஆ ஏதாச்சும் சேலை கொஞ்சம் இதுவா இருந்துச்சுன்னா சரி பண்ணி விடுங்கம்மா. ஆ சரிம்மா. சின்ன பொண்ணே இங்க வாங்கம்மா. கொஞ்சம் தான் மேல அனுப்பில இருக்கு. போயிட்டு சேலை எதனா சரியா இல்லைன்னா சரி பண்ணி கூட்டிட்டு வாங்கம்மா. நான் வெளியே நிக்கேன். ஆ சரிம்மா. ராகு நல்லா இருக்கேனா இந்த சார் சரியில்லை சொல்லவே இல்லை. நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆனா சொல்ல மட்டும் மாட்டேங்கீங்க. அப்போ உண்மையா சேஞ்ச் பண்ணிடுவா, நல்லா இல்லையா?
அழகா இருக்க லூசு நீ. எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? அப்படியே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிடலாமான்னு இருக்கு.
சி வெளியே போவாங்க. அத்தை, ரகு ரொம்ப நல்லவன் தெரியுமா? என்னாச்சு? நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அத்தை.
நல்லவன் பண்ற வேலைய பாருமா கொஞ்சம். நம்ம வீட்டு பொண்ணு நம்மளுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அணுவா இது? ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. என்னென்ன கூத்து நடந்துச்சோன்னு புரியலையே. இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், ரெண்டும் திரும்புதா பத்தியா?
அப்படி என்னாச்சு ரகு?
என்னென்ன கூத்து பண்ணுதுங்க பாரு ரெண்டும்.
அனு, உன் கூடயே இருக்கணும் போல இருக்கு எனக்கு, தெரியுமா?
ஆஹா.
எனக்கும்.
என்னமோ நினைச்சேன் அனுவே, ஆனா நம்ம அனு எப்படியெல்லாம் பேசுறா. அம்மா ரகு, எனக்கும் அப்படிதானே இருக்கு.
அப்படியா?
சரி லூசு ரகு, என்னல இதெல்லாம்?
நீங்க எப்போ வந்தீங்க?
உன் கூடிய வாழணும்னு அவ உன் மேலையும் நீ அவன் மேலேயும் சாஞ்சிக்கிட்டு இருந்தியே, அதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். அனு நீங்களுமா? ஆச்சு, எனக்கு எதுவும் தெரியாது, ஆளு விடுங்க, நான் பாறேன். எங்க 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 ஓட பாக்குறீங்க? அத்தை எதை கேட்டீங்களே, அனு பாவம் நல்ல பிள்ளை, ஒண்ணுமே தெரியாதுன்னு சொன்னீங்களே, வாயில நம்மளே கையை வச்சா கூட கடிக்க தெரியாது. என்ன அனு?
நீ ஓவரா பேசாத.
தம்பி, அவ இப்போதைக்கு எங்க வீட்டு பொண்ணாவே இருக்கட்டும் ஐயா. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள எதுவும் பண்ணிடாதயா.
ஐயோ, நீங்க நினைக்காமல எதுவும் இல்லை, சும்மா பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். கீழே யாருமே இல்லையா, அனு மேலதான் இருக்குன்னு சொன்னான், அதான் வந்தேன்.
நான் எப்ப சொன்னேன்?
நீ தான் சொன்ன.
எப்ப சாமிங்களா, உங்க 2 பேரும் தொல்லை தாங்க முடியலையே. இன்னும் துணி கடைக்கு போயிட்டு என்னென்ன அட்டுழியம் பண்ண போறீங்கன்னு தெரியலையே.
அதெல்லாம் எதுவும் இல்லை அனு, சும்மா பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன். சச்சு தள்ளி வாங்க, நான் போறேன்.
அனு சும்மா இருங்க. ஆ சரி சரி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சும்மா இருங்களா? அப்படிலாம் இல்ல, சும்மா இருங்க. அவங்க தான் வந்தாங்க பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி அதான். சரிங்க மேடம், சரி போலாமா? ஆ அச்சோ, இவங்களால ஐயோ இல்ல என்ன நினைப்பாங்க? இங்க அவன் அவன் என்ன டென்ஷன்ல இருக்கான், நல்லா கூலா உட்காந்துக்கிட்டு இருக்கதா பாரு. ஷம்மா,
என்னடி பிரச்சனை உனக்கு? எப்ப பார்த்தாலும் டென்ஷன்லயே கத்துக்கிட்டு இருக்க. இங்க பாரு, என்ன மாதிரி கூலா இரு. இல்ல என்னோட வயசுல வர வேண்டிய நரமுடி உனக்கு இப்பவுமே வந்துடும். சும்மா சும்மா டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. நம்ம பண்ண வேண்டிய வேலைய நேக்கா பண்ணிட்டு சைலண்டா இருக்கணும், புரியுதா?
என்னம்மா நீ அந்த ஒண்ணு இல்லாதவளை என் வாயாலே நம்ம வீட்டு மருமவன் சொல்ல வச்சுட்டு எல்லா ஏற்பாடும் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்க உட்காந்துக்கிட்டு சும்மா கூலா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பால் ஏதாச்சும் வந்துரும். என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க அம்மான்னு பாக்கேன் சும்மானா.
எடி கூறு கெட்டவளே, உனக்குன்னா அம்மா அதை கூட யோசிக்காம இருப்பானா? இப்போ நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு வேலை செய்யற மாதிரி இருந்தாதான் கல்யாணத்திலேயே அவளை கடத்தி கொண்டு போற போது உன் மேல எந்த ஒரு சந்தேகமும் வராது, புரியுதா?
என்னது கடத்த போறோமா?
இதுக்கே ஷாக் ஆகாத. உனக்கு ஒண்ணு தெரியுமா, கார்த்தி வெளியே வந்துட்டான் ஜெயில இருந்து.
என்னம்மா சொல்ற?
இன்னொரு விஷயம் தெரியுமா, அவன் இப்போ நம்ம வீட்டுக்கு வரப்போறான்.
என் லூசு கிளவி, நானும் போனா போது அம்மையாச்சுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? வீட்டை சுத்தி கேமரா இருக்கு தெரியும்ல? கேமரால அவன் மூஞ்சி கிஞ்சி பதிவாயிட்டுன்னா என்ன பண்ணுவ? பைத்தியமா நீ? வீட்டுக்கு வர வச்சிருக்க, வெளியே போய் பாத்துருக்கலாம்ல அவனை. தேவையில்லாம எதுக்கு நீயா பிரச்சனையில மாட்டுற?
அந்த அளவு கூட வாடி அறிவில்லாம இருப்பா உன் அம்மாக்காரி. கேமரா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டாச்சு. வீட்டுல யாருமே இல்ல. உன் மாப்பிள்ளையும் பத்திரிக்கை அடிக்க முடியலன்ற சோகத்துல அங்கனே எங்கனையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்படியாச்சும் ஒரு 100 பத்திரிக்கையாச்சும் அடிச்சு பிசினஸ் பண்றவங்களுக்கு மட்டுமாச்சும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. முருகனையும்
வெளியே அனுப்பி விட்டுட்டேன் காய்கறி வாங்கிட்டு வர சொல்லி.
இவ்வளவு பண்ண தெரிஞ்ச உனக்கு வெளியே போயிட்டு பிளான் பண்ணணும்னு தெரியலையா? அறிவு இல்லை உனக்கு?
எவடி இவ? வெளியே எவனா பார்த்து தொலைச்சிட்டான்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு தான் பிரச்சனை. இங்கன்னா யாரும் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் தெரிஞ்ச பையன் தான் சொல்லி சமாளிச்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம வீட்டுல தான் சேஃபு. வீட்டுல யாருமே இல்லை, புரியுதா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், கடத்த போறேன்னு சொல்றேன், அனுவையா?
பின்ன அணுவை இல்லாம உன் மொவனையா கல்யாணம் பண்ண முடியும்? அவன் அணுவை தான்.
என்னம்மா லூசு பிடிச்சிட்டா? மாட்டணும்னா ஜெயிலு தான், களி தான், தெரியும்ல.
மாட்டினா தானே, அதுக்கெல்லாம் பக்கா ஸ்கெட்ச் போட்டாச்சு. அதுக்கு தான் அந்த பையனை வர சொல்லியிருக்கேன். அந்த பிளான் அவன்கிட்ட சொல்லி எக்ஸிக்யூட் பண்றோம். புரியுதா உனக்கு? ஆ?
என்னம்மா சொல்ற?
இப்ப போற துணி கடைக்கும் அவனை வர சொல்லியிருக்கேன். இங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா நம்ம ரெண்டு பேரும் போறோம். நம்ம போன 5வது செகண்ட்ல அவனையும் வர சொல்லியிருக்கேன். அங்க வச்சு ஒரு புது பிரச்சனையை கிரியேட் பண்றோம்.
பிரச்சனை கிரியேட் பண்ணி உன் பேரன் இவன் எப்படி வந்தான்னு கண்டுபிடிக்கட்டும். அதுக்கப்புறம் திரும்பவும் அவன் ஜெயிலுக்கு போவான். ஜெயிலுக்கு போயிட்டு அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிப்பான். விசாரிச்சா யாரு வந்தா எவர் வந்தா அந்த பொம்பளை எல்லாத்தையும் சொல்லும். நம்ம ரெண்டு பேரும் தான் தெளிவா தெரியும்.
அந்த அளவுக்கு கூடவா அறிவில்லாம இருக்கேன்? பிரச்சனை பண்ணுவான். ஆனா அணு கிட்ட மட்டும், அணு சொன்னாலும் அவன் அங்க இருக்க மாட்டான்.
என்னம்மா வளரிட்டு இருக்க?
நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு, சரியா? முக்க முக்க நுழைக்காத. என்னுடைய பிளானு என் இஷ்டத்துக்கு கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுவேன்.
எம்மா என்னம்மா சொல்ற?
வீட்ல ஆள் இருக்கீங்களா?
யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். நான் போயிட்டு என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ஒரு நிமிஷம் நில்லு, அந்த பையன் தான். இங்க வாப்பா தம்பி.
எம்மா சொன்ன மாதிரி அந்த பையன் வந்துட்டான். ஏதாச்சும் பிரச்சனையில மாட்ட போறான். அந்த பையனை உடனே இங்க இருந்து போக சொல்லுமா.
யாரு டீவ? எங்க இருந்து உன்னெல்லாம் பெத்தான்னு தெரியல. நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு அமைதியா உக்காரு, சரியா? மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன என்ன வர சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா தம்பி, வா.
ஆ, வீட்டுக்கு வர சொல்லிருக்கீங்க, யாராச்சும் மாத்திர மாட்டாங்களா?
அந்த பையன் உனக்கு எதுக்கு? அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நாங்க சொன்னதை மட்டும் நீ செஞ்சா போதும்.
இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஆர்டர் போடுற மாதிரி எல்லாம் சொன்னீங்கன்னா எனக்கு என் வேலையை பாத்துக்க தெரியும். ஆமா, நீங்க ஏதோ அணு கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னதுனாலதான் உங்ககிட்ட நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த வீட்டுக்கு வரணும்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் இல்லை.
பரவாயில்லையே, நல்லா ரோஷம் வருது.
சரி ஓகே விடுங்க. எங்க போயிருக்காங்க எல்லாரும்?
எல்லாரும் அனு ரகு கல்யாணத்துக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஷாப்பிங் போயிருக்காங்க.
என்னது ஷாப்பிங்கா? அத சொல்றதுக்கு தான் வர சொன்னீங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க பேரன் கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நடக்கணும்னு என்ன ஜெயில இருந்து எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இங்க வந்து சமாதானம் பேசுறதுக்காண்டி கூப்பிட்டீங்களா? அனுவை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதையும் மீறி கல்யாணம் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏப்ப தம்பி, அவ கிடக்கா. ஆமா, அவளை விட்டா என் பையனுக்கு வேற பொண்ணா கிடைக்காது. நாங்களே அவ வேண்டானது சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் ரகு அவ பின்னாடி சுத்துறதை நிறுத்திடுவான். அதனாலதான் உன்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா உன்னெல்லாம் கூப்பிட்டு பேசணும்னு எங்களுக்கு அவசியமும் இல்ல, தேவையும் இல்ல.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் மரியாதை குறைவா பேசாதீங்க என்கிட்ட, புரியுதா? எனக்கும் உங்ககிட்ட எந்த தேவையும் இல்லை. அனு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னதுக்காண்டி தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இந்த மாதிரி பேசுனீங்கன்னா இங்க இருந்து நான் இப்பவே போயிருவேன்.
தம்பி தம்பி தம்பி, கோவப்படாத, ஒரு நிமிஷம் இரு. நான் சொல்ற பிளானை மட்டும் கேளு.
சொல்லுங்க.
அது வந்து என்ன பிளான்னா,
நல்ல பிளானா தான் இருக்கு. ஆனா எக்ஸிக்யூட் பண்றது நடக்குமா?
அணு வேணும்னா நீ தான் கொஞ்சமாச்சும் முயற்சி பண்ணணும். எதுவுமே இல்லாம எப்படி கிடைக்கும்?
சரி, நான் பாத்துக்கிறேன். இதுக்கு மேல எந்த துணி கடை?
RMK textiles.
சரி, ஓகே, கரெக்ட் டைம்க்கு நான் வந்துருவேன்.
சொதப்பிட மாட்டியே?
அதெல்லாம் சொதப்ப மாட்டேன்.
ம், சரிப்பா, நீ போலாம். பணம் ஏதாச்சும் தேவைப்படுதா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பணத்துக்காண்டி செய்யறேன்னு நினைச்சீங்களா? இது என் அணுக்காண்டி செய்யறேன் நானு. என் அணு எனக்கு கிடைப்பானா நான் எந்த எல்லைக்கும் போவேன்.
சரி, ஓகே, நீ இப்போ போலாம்.
சரி.
பாத்தியாமா இந்த நாய்க்கு திமிர? ஒன்னும் இல்லாத போது இவன் இவ்வளவு திமிரா பேசுறானே, இன்னும் இவன் கிட்ட எல்லாம் இருந்தா எப்படி பேசுவான்? இவனெல்லாம் கூப்பிட்டு எதுக்குமா சரி சமமா பேசிக்கிட்டு இருக்க?
நம்ம காரியம் ஆகணும்னா எல்லாமே செய்ய வேண்டியதுதான். புரியுதா உனக்கு? ம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் துணி கடைக்கு போவோம். நேரமாச்சு, தேட ஆரம்பிச்சிருப்பாங்க அப்பவுமே. ரெண்டு பேரும் போகலன்னு வச்சுக்கோ, உன் மாமியார்காரி எதையாச்சும் கதையை கட்டி விட்டுருவா.
அதுவும் சரிதான், வா.